Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் ஆஞ்சநேயர் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம், பார்ட் டூ பார்க்கலாம் வாங்க. பார்ட் ஒன்னில் ஆஞ்சநேயரோட பின்னாடி சைடு தான் போட்டோம். அதில் இந்த எல்லோ கலர் லைன் வரைக்கும் போட சொல்லியிருந்தேன். ஒரு லைன் போட்டு முடிக்கணும்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இப்படி திருப்பிக்கலாம். ஃபஸ்ட்டில் ஆறு அடி ஒயர் எடுத்தோம், மறுபடியும் ஆறு அடி ஒயர் எடுத்தோம். மூணு பூ வந்து ரெட் கலரில் போடணும். நாலாவது பூவுக்கு கலர் மாற்றணும். ஃபஸ்ட்டு பூவுக்கு கீழே இருக்க ஒயரில் மூணு மணி ரெட் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு பூ போட்டு காமிச்சேன், ரெண்டு பூ நீங்கள் போடுங்க. அதாவது ரைட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு ரெட் கலர் கோக்கணும். அந்த மாதிரி ரெண்டு பூ போடுங்க. அதுக்கு அடுத்த பூ போடும்போது ஒரு எல்லோ, ஒரு ரெட் கலர், ஒரு எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரெண்டு பூ போடுங்க. அதுக்கடுத்து நான் சொல்கிறேன். இந்த ட்ரெஸ் கலர் பிங்க் கலர் வைக்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இல்லை, ரெட் கலர் எதாவது வைக்க போகிறேன். ஏன்னா இது எங்கள் மகளுக்கு ஒன்று கொடுத்துட்டு ஒன்று இங்கே வைக்கிறதுக்காக. அதனால் பிங்க் கலரே இருக்கட்டும்னு சொன்னாங்க. சாரி, ரெட் கலரே இருக்கட்டும்னு சொன்னாங்க. அதனால் நான் ரெட் கலரே வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்க. நான் வீடியோவில் ஃபஸ்ட்டில் பிங்க் கலர் வைக்க போகிறேன்னு தான் சொன்னேன். ஆனால் இப்போ ரெட் கலர் தான் வைக்கிறேன். ஒரு பூ போட்டு காமிச்சேன், ரெண்டு பூ உங்களை போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது நாலாவது பூவில் ஒரு கலர் எல்லோ கலர் வைக்கணும்.
கீழே இருக்க ஒயரில் ஒரு ரெட் கலர் ஒரு எல்லோ கலர் வைக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரை மேலே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். இந்த ஒரு பூ வந்து எல்லோ கலரில் வரும் சென்டரில். இதுக்கப்புறம் ரெட் கலரே தான். இந்த நாலு பூவும் ரெட் கலரில் தான் போடணும். மறுபடியும் இப்படி திருப்பிட்டு இதே போல் தான் சென்ட்ரு பூ வந்து எல்லோ கலர் வர்ற மாதிரியே போடணும். மூணு பூ போட்டுட்டு நாலாவது பூவில் ஒரு ஒரு மணி வைக்கணும். அதுக்கடுத்து ரெண்டு மணி வந்து எல்லோ கலரில் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த நாலு பூ வந்து ரெட் கலர்லேயே போடணும். இதே போலயே போட்டுட்டு வாங்க. இப்போ நான் இந்த லைன் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரெட் கலர்லேயே இந்த நாலு நாலு பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். நாலு பூ வந்து ரெட் கலரில் போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இப்படி கீழே திருப்பிக்கலாம். இந்த நாலாவது பூ போடும்போது ஸ்ட்ரெயிட்டாக போகக்கூடாது. இந்த ஃபஸ்ட்டு மணியில் இந்த சைடில் ஒரு மணி கோர்த்து அந்த ஒயரை இந்த இந்த மணியில் விட்டு எடுக்கணும். அப்போ இப்படி கீழே திரும்பிடும். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இவ்வளோ திருப்பி திருப்பி நீங்கள் இதே போல் நாலு லைன் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இந்த சென்டரில் ஒரு ஒரு பூ அப்படியே எல்லோ கலரில் வரணும். இங்கே வர்ற மாதிரியே போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரெட் கலரில் மூணு பூ போட்டுட்டு நாலாவது பூவுக்கு ஒரு எல்லோ கலர் வைக்கணும். அஞ்சாவது பூவுக்கு ரெண்டு மணி எல்லோ கலர் வைக்கணும். அதுக்கப்புறம் நாலு பூவும் ரெட் கலரில் போடணும்னு சொன்னேன். இதே போல் அஞ்சு லைன், அதாவது மொத்தம் அஞ்சு லைன், உங்களை நாலு லைன் போட சொல்லியிருந்தேன். நம்ம ஒரு லைன் ஏற்கனவே போட்டுட்டோம், நாலு லைன் போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இப்படி திருப்பிக்கலாம்.
இப்போது எல்லோ கலர்லேயே ஒரு லைன் போடணும். ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் மேலே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு மணியே கோக்கணும். கடைசி வரைக்கும் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். ஒயரும் கரெக்டாக போச்சு. நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். நல்லா டைட்டாக இழுத்து போடுங்க. இதே போல் இன்னொரு சைடும் போட்டுட்டு வாங்க. அதாவது இங்கே வந்து நம்ம இந்த டிசைன் வைப்போம். இங்கே இந்த வந்து டிசைன் வைப்போம். இதில் ஆறு பூ விட்டுடுங்க. ஆறு பூ விட்டுட்டு இந்த நாலு பூ போடணும். நாலு பூ கீழே இந்த ரெட் கலர் எல்லோ கலர் பதினோரு லைன் போடுங்க. இந்த க்ரீன் கலரில் நாலு லைன் போடுங்க. அது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த டிசைன் வைக்கும் போது நம்ம இங்கே வந்து பார்த்துக்கலாம். புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் மறுபடியும் ஆறு அடி ஒயர் எடுத்து போட்டுகிட்டே வாங்க. ஒயர் பத்தலைன்னா மறுபடியும் ஆறு அடி ஒயர் எடுத்துக்குங்க. நம்ம இங்கே ஜாயின் பண்ண மாதிரி எடுத்துகிட்டு இதில் நாலு லைன் போடணும். புரியும்னு நினைக்கிறேன். இந்த க்ரீன் கலரில் நாலு லைன் போடணும். அது வரைக்கும் இன்னொரு சைடு இப்படி போட்டுட்டு வாங்க. நாலு பூ, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பூ போடணும். இங்கே இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் இந்த நாலு பூ போட்டுட்டு வாங்க. இங்கே வந்து நம்ம கழுத்துக்கு டிசைன் வைக்க போகிறோம். அங்கே வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.